Hello friends, good evening. Welcome to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்றது பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து மீனோட மண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். 10 டேஸ் ஒரு 15 டேஸ் கூட ஆகிட்ருக்கோம் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து அது எந்த அளவு மக்கி இருக்குது, புழு வந்திருக்கா, ஸ்மெல் வருதா அப்படின்றத உங்களுக்கு வந்து அப்படியே போட்டு வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்ட்டாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், இதுதான் மண்டை, அந்த ஓடு மட்டும்தாங்க பேலன்ஸ் இருக்குது, எதுவுமே இல்லை. அதில் நல்லாவே மக்கிட்டு பாருங்கள். அந்த இடமே மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது மக்கினதோட இது இருக்குது தெரியும் பார்த்தீங்களா, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அது பாருங்கள், ஸ்மெல் இல்லை, புழு கூட இல்லை பாருங்கள். நான் நல்லா மண் நல்லா இது பண்ணி கலரி காட்டிகிட்ருக்கேன். அந்த மீனை ஒன்றுமே இல்லை, இன்னும் கொஞ்சம் மக்கணும். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் அது வரைக்கும் வந்து பள்ளம் நோண்டி உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் மீன் வேஸ்ட் ஆக்காமல் அதை கூட வந்து செடிங்களுக்கு உரமாக பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் யாரும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை கூட இந்த மாதிரி போட்டுருங்க. அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடிக்கும் வந்து பாட் எந்த சைஸ் இருக்கோ அந்த அளவு போடுங்க. சின்ன பாட்டாக இருந்தால் ஒரு பீஸ் போடுங்க, பெரிய பாட்டாக இருந்தால் 2 பீஸ் போடுங்க. நம்ம எந்த அளவுக்கு பாட்டு வச்சுருக்கோமோ பெரிய பாட்டுக்கு சின்ன பாட்டுன்னு அளவு வந்து நம்மளுக்கே தெரியும். அதனால் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. நிறைய ஒரே செடிக்கே நிறைய மொத்தமாக போட்டு மூடிடக்கூடாது, அது வந்து எஃபெக்ட் வேறு ஏதாச்சும் காட்டிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முடிங்க. ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸு இல்லை 1 மந்த்லி ஒன்ஸ் அப்படி கூட போட்டுக்கலாம். பாருங்கள், அது போட்டதுனால வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. எனக்கு நல்லா இருக்குது வளர்ச்சி, பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் எனக்கு நல்லாவே தெரியுது. உங்களால் வந்து மீன் அமிலம் செய்ய முடியும்னா அந்த மாதிரி செஞ்சியும் கொடுக்கலாம். மீன் வேஸ்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து வெல்லம் போட்டு ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டா ஒரு 20 டேஸில் வந்து அது வந்து லிக்விடாக ஒரு மாதிரி மாறிடும். அதை வந்து இலைங்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி டைரெக்டாகவும் போட்டு மண்ணை போட்டு மூடிடலாம். என்னோடய பால்கனியில் பாருங்கள், எல்லா செடியும் வச்சுருக்கேன். கத்தாழைலாம் எப்படி இருக்குன்ட்டு நல்லா இருக்கான்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பசலைக்கீரையிலையும் நான் போட்டிருந்தேன், அதில் எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்கள், பசலைக்கீரையில் இருக்கிற இது கூட பாருங்கள், இது ஒன்று தான் கிடக்குது, வேறு எதுவும் இல்லை. எல்லாமே இப்போ வந்து மக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. மீன் தான் இல்லைங்க, எறாவோட தோல், நம்ம எறா ஆஞ்சிட்டு அந்த தோல் கூட வேஸ்ட்டாக போடுறோம் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்துகிட்டு வந்து போடலாம். நான் அதுவும் ட்ரை பண்ணிட்டேன், நல்லாவே இருக்குது. நான் இன்னொரு வாட்டி அதை வந்து வாங்கினேன்னா உங்களுக்கு வந்து அதை போட்டு வீடியோ எடுத்து போடுறேன். எறா தோல் கூட போடலாம், வேஸ்ட் ஆக்காதீங்க. அதையும் வந்து மண்ணில் போட்டு மக்க வச்சு கொடுக்கலாம்.
பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடியிலையும் போட்டிருக்கேன், அதையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மண் பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப நல்லா பொல பொலன்னு இருக்கணும். டைட்டாக இருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வேர் வந்து பரவி போகிறதுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு பொல பொலன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் மண். பாருங்கள் எந்த அளவு நம்ம அந்த கையை வச்சு இது பண்ணால் வந்து நல்லாவே வருது மண். பாருங்கள், கருவேப்பிலை செடியில் போட்ட மண்டையும் காணோங்க, நல்லாவே மக்கிட்டுருக்கு. ஒரு 15 டேஸ்க்கே மக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இல்லை, இது கொஞ்சம் இன்னும் மக்கணும். பாருங்கள், ஸ்மெல் எதுவும் வராது. யாரும் வந்து இதை வந்து மக்குமா மக்காதான்னு ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை. நல்லாவே மக்குது, எஃபெக்ட் நல்லாவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து முருங்கீரை செடியிலையும் போட்டிருந்தேன். பாருங்கள், முருங்கீரை செடி வீட்டில் எது கிடைக்குதோ எல்லாமே போட்டு நம்ம மக்கு வச்சு செடிங்களுக்கு கொடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஃபெர்டிலைசர் உரம் எதுவுமே நான் வாங்கினதில்ல. ஒரே ஒரு ஆஃப் ஒரு மூட்டை செம்மண் வாங்கியிருப்பேன், அவ்வளோதாங்க. செடிங்க வாங்குவேங்க, அவ்வளோதான். மீதி எல்லாமே வந்து ஃபெர்டிலைசர் மொத்தமே வந்து வீட்டில் இருக்கிறது தான் நான் போட்டு செலவு பண்ணிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். எதுவுமே நான் வந்து கடையில் கொடுத்து காசு கொடுத்து நான் எதுவுமே வாங்கலை. முருங்கைக்கீரை செடி எப்படி இருக்குது? என்னோடய முருங்கைக்கீரை செடி பூ வந்திருக்காங்க இப்போ தான். இது வந்து நான் வந்து ஒரு 3 டைம்ஸ்க்கு வந்து உடச்சி விட்டுட்டேன். நான் பெருசாக வந்துட்டு இருந்தது, உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டுட்டு இப்போ புதுசாக துளிர் வந்திருக்காங்க. பாருங்கள், எந்த அளவு உடச்சி விட்டுட்டேன். நல்லா அப்படியே அடியோடு உடச்சி விட்டுட்டு தான் அது வளர்ந்துட்டுருக்கு. செழிப்பாக இருக்குங்களா? கருவேப்பிலை செடியில் நல்லா இருக்கா? பால்கனியில் பார்த்தீங்கன்னா கத்தாழை வாட்டர் பாட்டில் குட்டி குட்டியாக வச்சேன். இப்போ நான் சும்மா போட்டு வச்ச மண்ணுக்கே நல்லாவே வளர்ச்சி இருக்குது. பாருங்கள், டேபிள் ரோஸும் வச்சுருக்கேன். இதுக்கு தண்ணீர் உரம்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். வீட்டில் வேஸ்ட் ஆக்கிற அரிசி கழுவுற தண்ணி, புளிச்சது மாவு, தயிர், கெட்டு புளிச்ச தயிர் எல்லாமே வந்து 2 நாள் வந்து நல்லா புளிக்க வச்சுட்டு அதிலே லிக்விட் இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அந்த ஃபெர்டிலைசர் நீர் உரம் தான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. பால்கனி அழகாக இருக்குங்களா? செடிங்கெல்லாம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு.